ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குரோம்பேட்டை ஜமீன் பல்லாவரம் நிகழ்ச்சி. நானும் என் மனைவி அம்மாவும் கலக்கிட்டோம். இது யாரோட நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி செந்தில் அண்ணன் கொடுத்துருக்காரு. யார் யார் வராங்க ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் சிவாஜி தாசண்ணன், அப்புறம் விஜயகாந்த் குமார் மாமா, அப்புறம் மேஜிக் பண்ணுவார் கிங்ஸ் அண்ணன் அவர், அப்புறம் ஜெக்டர் மணியா, நிறைய வெரைட்டிஸ் போட்டிருக்காங்க. இதில் நாங்களும் போய் கலந்துக்கிறோம். நம்ம வீடியோ எப்பயுமே தொடர்ந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க. அதே மாதிரி எப்பவும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். உங்களோட உங்களோட ஆசீர்வாதம் எப்பவும் எங்களுக்கு இருக்கணும். ஏன்னா இப்போ தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக எதாவது பண்ணிட்டு வரோம். ஏதாவது தவறு இருந்தால் கூட நாங்கள் திருத்திக்கிறோம், கமெண்டில் சொல்லுங்கள். என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் நம்மளது. நம்ம சேனல் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் எல்லாமே. நம்ம நடன கலைஞரோட வாழ்வாதாரம், எப்படி ட்ராவல் பண்ணுறோம், எங்கெங்கே சாப்பிட்றோம், எல்லாமே நம்ம இதில் அப்லோட் பண்ணுவோம். நிகழ்ச்சி போயிட்டு வர்றது எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோவில் போகலாம். சரி, போயிட்டு வரட்டா? ஆமாம். இது பாய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போகலாம். ஸ்பாட்டு கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். போதும் போதும் போதுமா? பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பல்லாவரம் வந்துட்டோம். பல்லாவரத்தில் பிரிட்ஜு பிரிட்ஜு ஏறி மேலே லெஃப்ட்டு காட்டுது.
ஃப்ரெண்ட்ஸ், ஏரி பாருங்க, ஏரி.
வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பாட்டுக்கு. இங்கே தான் இன்றைக்கி நிகழ்ச்சி. வந்துட்டோம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ரெடி ஆகிட்டு உங்களுக்கு வீடியோ போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டோம். கார்த்தி தம்பி வந்துக்கிறாப்புல. அப்புறம் நம்ம ஜாக்லர் மணி வந்திருக்காப்புல. இப்போதான் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆடியோலாம் இப்போ தான் இறங்கிட்டு இருக்கு.
நம்ம மேஜிக் கிங்ஸ் அண்ணா வேறு லெவலில் பண்ணுவார். நான் நம்ம இதில் போடுறேன் சேனலில், யூடியூபுக்கு போடுறேன். நான்
Super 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 super.
பார்த்தீங்கன்னா நம்ம விஜயந்த் குமார் மோகன் வந்திருக்காரு. அண்ணா வாங்க.
தாஸ் இன்னும் வரல, அந்த கிழவன் இனிமேல் தான் வருவான்.
இல்லை இல்லை வந்துட்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா இப்போ ஆடியோ செட்டப்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஆடியோ லைட்டிங் எல்லாம். நம்ம தாசண்ணா வந்திருக்காரு, எம்ஜிஆர் சிவாஜி தாசண்ணா. வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷியாம் மாஸ்டர் வந்திருக்காரு. உண்மையிலே வேறு ஒரு தங்கமான மனிதர், எல்லார்ட்டையும் அன்பாக பழகுவார். பெரிய பெரிய ஈவெண்ட்லாம் பெரிய பெரிய காலேஜ் ஸ்கூல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. சூப்பர், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம தம்பி ஹாய் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பாப்பாவுக்கு பர்த்டே நிகழ்ச்சி,
ஹலோ
குழந்தைக்கு.
ஹலோ ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அழகான எளிய இந்த இனிய பொன்மாலை பொழுதிலே நம்முடைய செல்ல குழந்தை நவீனீஸ்வரன் அவர்களுடைய இந்த முதலாம் ஆண்டு பிறந்த தின விழாவினை கொண்டாட நாம் எல்லாம் வருகை புரிந்திருக்கிறோம். இந்த அழகான தருணத்தில் நம்மளை எல்லாம் மகிழ்விக்க திரைப்பட கலைஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நம் கண்முன்னே காட்சி தர காத்திருக்கிறார்கள். பின்னாடி அமர்ந்திருக்கிற அனைவரும் முன்னாடி வந்தீங்கன்னா நம்முடைய ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்காக தான் வெயிட்டிங். ஏன்னா பின்னாடி
கூப்பிட்டுட்டே இருக்காம.
இருக்கலாம், பல மில்லியன்களான உயிரினங்கள் இருக்கின்றன. அதில் நம்முடைய செல்ல குழந்தை இன்று பிறந்த நாள் கொண்டாட நாம் எல்லாம் அவரை வாழ்த்து வருகை புரிந்திருக்கிறோம்.
மோ மோ ரெடி ஆகிட்டு பாய்ஸ்லாம் ரெடி ஆகிட்டு
நம்ம பார்த்துட்டே இருக்கலாம், ரசிச்சுட்டே இருக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கோம். ரெடி ஆகிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம்.
நம்ம கண் முன்னாடியே எல்லா கலைஞர்களும் வர போறாங்க. இன்று நம்மளை மகிழ்விக்க வருகை புரிந்திருக்கும் லிம்கா அவார்ட் கின்னஸ் சாதனை படைத்த கிங்ஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவன தலைவரும் மேஜிக் மேன் திரு கிங்ஸ் ராஜா அவர்களை உணவருந்தி, அதே போல் கேக் கட்டிங்களே அனைவரும் மிக
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி நம்மளை பார்க்க வந்திருக்காரு.
வணக்கம்.
சிறப்பாக வரிசையாக எறும்பு போல் சாறை சாறையாக சென்று அந்த செல்ல குழந்தையை வாழ்த்திவிட்டு கீழே இறங்கியது.
அந்தமான் நண்பர், எங்களுடைய அந்தமான் நண்பர் எங்களை எல்லாம் பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷம். நான் இப்பதான் பாட்டு ஆடிட்டு வந்தேன், அதனால கொஞ்சம் லைட்டா வாங்குது.
இந்த தருணத்தை பார்க்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த மாதிரியான உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் உங்கள் எல்லோரையும் இந்த தருணத்தில் வரவழைத்து இந்த செல்ல குழந்தையை பிறந்த நாள் விழாவிலே நீங்கள் வாழ்த்திய உங்களது ஆசி அவருக்கு முழுமையாக சென்றடையும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை.
இருந்தாலும் அந்தமான் நண்பரை நாங்க உங்களோட செலிப்ரேட் பண்ணோம். என்னன்னா எங்களோட வந்து இன்னைக்கு வந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. பட் ஃபுட்டு அடிக்கேஷன் எங்களால் கொடுக்க முடியல. காரணம் என்ன, ஒரு பியூர்
அதே நேரத்தில் உங்களை
வெஜிடேரியன்
வெஜிடேரியன். இங்க இருக்கிறது பியூர்
மகிழ்வித்த எங்கள் நிறுவனம் இன்னும்
நான்வெஜ்
நான் வெஜிடேரியன், அதனால அது கொஞ்சம் இதாச்சு.
பாடல்கள் நிறைவு பெற இருக்கிறது. காத்திருந்த அனைவரும் கண்டுகளித்து செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆனா சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால நாங்க எங்க அடுத்த நிகழ்வுல அவரை பார்க்கும்போது ஃபுல்லா கவனிக்கிறோம்னு உறுதி அளிச்சாரு. பரவாயில்ல, சந்தோஷம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அண்ணா வரேண்ணே, போயிட்டு வரேன்.
ஆ ஓகேடா, பாய்.
என் தங்கச்சியும் சொல்லிடுச்சு கண்டிப்பா.
ஆ
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.